மக்களை காப்பதற்காக திருவிளையாடல்கள் புரிந்த முருகன் பயன்படுத்திய மயில் ஒன்றா பலவா, அதன் ரகசியம் என்ன என்று ஒரு காணொளியில் சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு மயிலுக்குள்ளும் இருக்கும் சக்தி வெவ்வேறு. அதை போலவே சாமி சிலைகளுக்குள் இருக்கும் சக்திகளும் வெவ்வேறு. அது பற்றி பின்பு பார்ப்போம் என்று கூறியதன் தொடர்ச்சி இது. காளியம்மன், மாரியம்மன், பேச்சியம்மன், வடக்கத்தியம்மன், கருப்பசாமி, miniyasami என்பதெல்லாம் பொது பெயர். அந்த பெயர் தாங்கிய சிலைகளுக்குள் இருக்கும் சக்திகளின் அளவில் கூடுதல் குறைவு இருக்கலாம். ஒவ்வொரு ஊரில் இருக்கும் சிலையும் ஒவ்வொரு செயல்களுக்கு தீர்வு கொடுப்பதாக இருக்கும். சில ஊர் அம்மன் நோய் தீர்க்கலாம். சில ஊர்களில் அதே பெயரில் அமைந்திருக்கும் அம்மன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்ப்பு கொடுக்கலாம். சில கல்யாண வரம் கொடுக்கலாம். ஆகவே ஒரே பெயர் கொண்ட அம்மனாக இருந்தாலும், ஒரே பெயர் கொண்ட ஆண் தெய்வமாக இருந்தாலும் எங்கே சென்று நம் பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்பதை நாமே முடிவு செய்ய வேண்டும். கருப்பசாமி, miniyasami, அய்யனார் என்ற பெயரில் எல்லா ஊர்களிலும் கோயிலும் சிலையும் இருக்கலாம். ஆனால் எல்லா சிலையும் ஒன்று போல் சக்தி படைத்ததாகவும் நமது பிரச்சனைகளை தீர்ப்பதாகவும் நிச்சயமாக இருக்காது. அதற்கு காரணம், அந்த சிலையை நிர்மாணம் செய்யும் போது, அதாவது கும்பாபிஷேகம் வைத்து கலசத்தில் இருந்து நூல் போட்டு கும்பத்தில் ஏற்றி அதை சிலையாக நிறுவப்பட்டிருக்கும் பிம்பத்தில் ஏற்றும் போது அகப்பட்ட ஆத்மாவின் சக்தியை பொறுத்தே, அந்த ஆத்மாவின் மனநிலையை பொறுத்தே அந்த சிலையில் சக்தி நிற்கிறது. இன்னொன்றையும் இங்கே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கும்பாபிஷேகத்தை நடத்துகிற அர்ச்சகர்கள் எந்த அளவிற்கு திறமை படைத்தவர்கள், அவர்கள் மந்திர உச்சாடனத்தின் மூலம் இந்த காற்றில் கலந்திருக்கிற சக்தியை எப்படி அழைக்கிறார்கள், பிம்பத்தில் அந்த சக்தி நுழைய எப்படி வழி ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் என்பதை பொறுத்தும் சக்தி வாய்ந்த அந்த ஆத்மாக்கள் அந்த சிலையில் வந்து அமர்கிறது. காப்பு கட்டி விரதம் இருப்பவர்களின் மனநிலை, அந்த ஊர் மக்களின் மனநிலை என்ன என்பதையும் அந்த ஆத்மா கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். தான் அங்கு வந்து அந்த சிலையில் அமர்ந்தால் அந்த ஊர் தன்னை எப்படி வணங்கும் என்பதையும் அந்த ஆத்மா கவனத்தில் எடுத்துக்கொண்டே அந்த சிலையில் வந்து அமரும். சரி, சில சிலைகளில் சக்திகள் வந்து அமராமலேயே போய்விடுமா என்றால் அப்படியும் போய்விட வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட கோயில்கள் தான் சில நாட்களிலேயே களையிழந்து போய்விடும். இப்போது ஒரு சக்தி அந்த சிலையில் வந்து அமர்ந்து விட்டது. அதை எப்படி வணங்குவது, எந்தெந்த முறையில் பூசை செய்வது, அதற்குரிய வழிபாட்டு முறைகள் எப்படி செய்வது, இதையெல்லாம் யார் மூலமாக வெளிப்படுத்தும்? அந்த சிலையை தொட்டு தினசரி அபிஷேகம் செய்ய போகிற பூசாரியிடம்தான் அது பேசும். பூசாரி இனி செய்யப்போகிற 48 நாட்கள் பூஜையில்தான் அது வளருவதும் தளருவதும் இருக்கிறது.
இனி எல்லாமே பூசாரி கையில் தான் இருக்கிறது. அவர் மனம் ஒருமித்து பூசை நடத்தினால் மட்டுமே அந்த சிலையில் சக்தி கூடும். தன்னை வணங்கினால் என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் தீரும் என்பதை அந்த பூசாரியின் மூலமே வெளிப்படுத்தும். பூசாரி திறமையானவராக இருக்கும் பட்சத்தில் அருகில் இருப்பவரின் மேல் இறங்கி சொல் என்று அவர் பணித்தால் அதையும் அந்த சக்தி செய்யும். ஆகவே மனிதர்களைப் போலவே தெய்வ சக்திகளுக்கும் வாழ்க்கை உண்டு. ஆகவே நமது பிரச்சனை என்ன, அது எந்த கோயிலுக்கு போனால் தீரும் என்பதை அனுபவித்து தெரிந்து கொண்டவர்களை விசாரித்து அங்கே சென்று நமது பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு சுகமான வாழ்வு பெற வேண்டும். ஆகவே ஒரே பெயரில் அமைந்துள்ள கோயில்களில் ஒன்று போல் சக்தி இருக்காது, கூடுதல் குறைவாக இருக்கும். சில பிரச்சனைகள் சில கோயில்களுக்கு சென்றால் மட்டுமே தீரும் என்பதை எல்லோரும் கவனத்தில் கொண்டு அந்தந்த இடத்திற்கு சென்று வணங்கி நாம் நமது பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே சுவாமி என்ற பெயரில் சிலைகளுக்குள் இருக்கும் சக்தி வேறு யாரும் அல்ல, இந்த காற்றில் கலந்து தெய்வ நிலைக்கு உயர்வதற்கு தயாராக இருக்கின்ற நமது முன்னோர்கள்தான் என்பதை நாம் மனதில் கொண்டு நல்ல வாழ்வு வாழ்வோம். வாழ்த்துக்கள்.